ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு கொக்கும் நரியும் அப்படின்ற ஒரு கதையை தான் சொல்ல போகிறேன். வழக்கம் போல் ஒரு நாள் நரி காட்டில் சுற்றிட்டு இருந்துதான். அதுக்கு தண்ணி தாகம் எடுத்த உடனே பக்கத்தில் இருந்த குளத்துக்கு தண்ணி குடிக்க போச்சாம். அப்போது அதோடைய பழைய ஃப்ரெண்டு கொக்கை பார்த்து தான். பார்த்துட்டு, ஏய் கொக்கு, என்னடா நீ இங்கே இருக்க, உன் வீடு இங்கே இல்லையே, இங்கே ஏன் வந்த அப்படின்னு கேட்டுதான். அது கொக்கு சொல்லிச்சான், ஆமாண்டா, என் வீட்டுக்கிட்ட இருக்கிற குளத்துல தண்ணி ரொம்ப கம்மியாயிடுச்சு, அதனால் நான் இந்த காட்டுக்கு வந்துட்டேன். இங்கே குளத்துல நிறைய மீன் இருக்குது, அதெல்லாம் சாப்பிடலாம், தண்ணியும் நிறைய இருக்குது, குடிக்கலாம், நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு நரிக்கிட்ட கொக்கு ரிப்ளை பண்ணிச்சான். நரி சொல்லிச்சான், ஓ ஓகேடா, என்னுடைய வீடு இங்கே தான் இருக்குது பக்கத்தில், நான் உனக்கு லஞ்சுக்கு கூப்பிடுறேன், நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு லஞ்சுக்கு வா அப்படின்னு சொல்லிச்சான். கொக்கும் ஓகே சொல்லிடுச்சான். சரிடா, நான் இங்கே தண்ணி குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புறேன், நாளைக்கு நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு தண்ணியை குடிச்சிட்டு நரி அங்கேருந்து கிளம்பிடுச்சான். மறக்காமல் வந்துடுறா, நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து நரி போயிடுச்சான். ஆனால் கொக்குக்கு ஒரு டவுட் இருந்துதான். லஞ்சுக்கு இவன் நம்மளை கூப்பிடுறான், ஆனால் கண்டிப்பாக ஏதாச்சும் பிளான் பண்ணியிருப்பான், எதுக்குமே நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அடுத்த நாள் கிளம்பி கொக்கு நரி வீட்டுக்கு போச்சான். நரி கொக்கை பார்த்துட்டு, வா வா வந்துட்டியா, இரு இரு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சான். கொக்கு நரி வீட்டுக்கு வந்து, ஹாய்டா,
நீ சொன்ன டைம்க்கு என்னால் வர முடியல.
இல்லை எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிச்சான். சரி சரிடா பரவாயில்ல, வா நம்ம சாப்பிட்லான்னு தட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து வச்சுதான். அந்த சாப்பாடை பார்த்த உடனே கொக்கு ரொம்ப சேட் ஆயிடுச்சான். அது மனசில் நினச்சிதான், நம்மளால் தட்டில் சாப்பிட முடியாது, நம்ம பீக் இருக்கிற லென்த்துக்கு நமக்கு பெரிய ஜாரில் தானே நம்மளால் சாப்பிட முடியும், ஆனால் இவன் பாரு நமக்கு தட்டில் வச்சுட்டான்னு அந்த இடத்துல சாமர்த்தியமாக யோசிச்சு என்ன சொல்லிச்சான், டே டே சாரிடா, நான் வரும்போது என் ஃப்ரெண்டு மயிலை பார்த்தேன், அவன் நிறைய ஃப்ரூட்ஸும் ஜூஸும் கொடுத்துட்டான், எனக்கு வயிறு செம்மையாக ஃபில் ஆயிடுச்சு, இப்போ என்னால் சாப்பிட முடியாது, நான் இன்னொரு நாளைக்கு உன் வீட்டில் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். நரியும் சரிடா ஓகேடா பரவாயில்லன்னு சொல்லிடுச்சான். கொக்கு என்ன பண்ணிச்சான், நாளைக்கு கண்டிப்பாக என் வீட்டுக்கு நீ லஞ்சுக்கு வாடா, உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பேன், சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணிச்சான். நரி கூட சரிடா ஓகே நான் உன் வீட்டுக்கு கண்டிப்பாக வரேன்னு சொல்லிடுச்சான். அங்கேருந்து கொக்கு கிளம்பி அது ஒரே வீட்டுக்கு போயிடுச்சான். ஆனால் நரிக்கு தெரியவே இல்லை, கொக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு, நம்ம தட்டில் சாப்பாடு வச்சதால தான் கொக்கு சாப்பிடாம போச்சுன்னு நரிக்கு அப்போ புரியவே இல்லையாம்.
அடுத்த நாள் நரி கொக்கு வீட்டுக்கு லஞ்சுக்கு போச்சான். ஆனால் இந்த தடவை என்ன ஆச்சுன்னா, நரி கொக்கு வீட்டுக்கு ரீச் ஆகிற முன்னாடியே கொக்கு லஞ்சை ரெடி பண்ணி டேபிளில் வச்சிருச்சான். நரி போன உடனேவே அந்த ஜாரை பார்த்து ரொம்ப ஏமாந்து போயிடுச்சான். என்னடா இது, நமக்கு போய் இப்படி கொடுத்துட்டானே இவன் அப்படின்னு நரி ரொம்ப சோகமாயிடுச்சு. அதே சமயம் நரிக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சான். அது கொக்கை பார்த்து கேட்டுதான், ஏண்டா ஏன் இந்த மாதிரி எனக்கு ஜாரில் வச்சிருக்க, நான் தட்டில் தானே என்னால் சாப்பிட முடியும், நீ ஏன் எனக்கு ஜாரில் வச்ச அப்படின்னு நரி கொக்கு கிட்ட கோபமாக கேட்டுதான். அது கொக்கு சொல்லிச்சான், ஏன் நேற்று நீ என்ன பண்ண, எனக்கு வீட்டுக்கு விருந்து கூப்பிட்ட, ஆனால் எனக்கு ஜாரில் கொடுக்காம பிளேட்டில் கொடுத்த, உனக்கு நல்லாவே தெரியும் எனக்கு பிளேட்டில் சாப்பிட முடியாதுன்னு, அப்போ ஏன் நீ பண்ண? நீ பண்ணும்போது தப்புன்னு தெரியல, நான் பண்ணும்போது மட்டும் உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அப்போ நீ மற்றவங்களுக்கு பண்ணக்கூடாது தானே அப்படின்னு கொக்கு நரிக்கிட்ட கேட்டுதான். அதுக்கு நரி சொல்லிச்சான், நான் வேணும்னே பண்ணலடா அப்படின்னு. அதுக்கு கொக்கு சொல்லிச்சான், நீ வேணும்னே தான் பண்ண, எனக்கு நல்லா தெரியும், நீ தெரிஞ்சே தான் பண்ண, நீ மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டெல்லாம் பண்ணுற ஓகே, ஆனால் என்கிட்டயுமா நீ இந்த மாதிரி நடந்துப்ப, அதுவும் சாப்பாட்டு விஷயத்தில் நீ இந்த மாதிரி ரொம்ப தப்பாக நடந்துக்கிட்ட, இனிமேல் யார்கிட்டேயும் இந்த மாதிரி பண்ணாதேன்னு கொக்கு நரிக்கிட்ட சொல்லிச்சான். நரி சொல்லிச்சான், சாரிடா, நான் இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், எல்லா ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஒத்துமையாக இருக்கேன், யாருக்கும் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிச்சான்.
இதை கேட்டு கொக்கு ரிப்ளை பண்ணுச்சான்.
சரிடா, நான் உன்னை நம்புகிறேன், இது உனக்கான சாப்பாடே கிடையாது, உனக்கு புரிய வைக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணேன், இரு வெயிட் பண்ணு, உனக்கான சாப்பாடை நான் தட்டில் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி கொக்கு நரிக்கு தட்டில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துதான். திருப்தியாக சாப்பிட்றா, உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான் நான் செஞ்சுருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு கொக்கு நரிக்கிட்ட சொல்லிச்சான். நரியும் சாப்பாடை ஃபுல்லாக சாப்பிட்டுதான். சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குடா அப்படின்னு கொக்கு கிட்ட சொல்லிச்சான். எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு கொக்குக்கு சாரியும் தேங்க்ஸும் சொல்லிட்டு அதோடைய வீட்டுக்கு கிளம்பி போயிடுச்சான். ஓகே குட்டீஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஸ்டோரியை கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.